இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைய நாளில் திருப்பாடல் எழுபத்தி ஏழை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன். இதுதான் நாம் தியானிக்க போகிற அருமையான ஒரு திருப்பாடல் எழுபத்தி ஏழு. திருப்பாடல் எழுபத்தினுடைய தலைப்பிலேயே துன்பமான நேரத்தில் ஆறுதல் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் துன்பமான நேரத்தில் இந்த திருப்பாடலை நீங்கள் தியானிக்கின்ற போது ஆண்டவரே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். அதனால தான் ஆண்டவரே உம்முடைய செயல்களை என்னுடைய நினைவுக்கு கொண்டு வருவேன் என்பதை மிக அழகாக குறிப்பிடுகிறார். இன்றைய திருப்பாடல் எழுபத்தி ஏழு பதினொன்று பன்னிரெண்டாவது இறை வார்த்தையில், ஆண்டவரே உம்முடைய செயல்களை நான் நினைவுக்கு கொண்டு வருவேன், முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நான் நினைத்து பார்ப்பேன், உம்முடைய செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன், உம்முடைய வலிமைமிகு செயல்களை பற்றி சிந்திப்பேன். இந்த இரண்டு வசனங்கள் பாருங்கள், மிக முக்கியமானது. அதோ ஆண்டவர் நமக்கு கடந்த காலத்தில் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நாம் மறந்து விடாமல் நாம் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். இதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கடத்தல், செங்கடலை கடத்தல் நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நினைவுக்கு கொண்டு வந்து ஆண்டவர் தமக்கு செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறார்கள். அதே போலவே முற்காலத்தில் ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்கள் வழியாக இன்றைய நாளில் நாம் துன்பத்தில் இருந்தாலும் பழைய நாட்களில் காப்பாற்றிய தேவன் இப்போதும் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், என்னை வழிநடத்துவார், எந்த சூழ்நிலைகளும் கடந்து போகும் என்கின்ற அருமையான ஒரு விடுதலையை ஆண்டவராகிய இறைவன் எனக்கு தருவார் என்று நாம் நம்ப வேண்டும். பன்னிரெண்டாவது வசனங்கள் பாருங்கள். ஆண்டவருடைய செயல்கள் அனைத்தையும் தியானித்து அவருடைய வலிமை மிகு கரத்தின் கீழ் நம்மை எப்போதுமே நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதற்கு சிறப்பாக நாம் ஜெபம் செய்ய வேண்டும். இந்த ஜெபத்தின் வழியாக ஆண்டவராகிய இறைவனுடைய வல்லமையை ஜெபத்தின் வழியாக நாம் உணர வேண்டும். ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துவார். ஜெபத்தின் வழியாக நீ இதை கடந்து செல், இப்படி செல் என்று அவரை பாதுகாட்டி நம்மை வழிநடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். திரும்பி பாருங்கள், பதிமூன்றாம் வசனம் பதினான்காவது வசனம். கடவுளே, உமது வழி தூய்மையானது, மாபெரும் நம் கடவுளுக்கு நிகரானவர் யார்? அரியண செய்யும் இறைவன் நீர் ஒருவரே, மக்கள் இனங்களிடையே உம் ஆற்றலை விளங்கச் செய்தவரும் நீரே. இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கெல்லாம் போருக்கு செல்கிறார்களோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை செல்கின்ற போது, இதோ வேற்றினத்து மக்களே, இதோ ஆண்டவர் இஸ்ராயல் மக்களோடு கூட இருக்கிறார், இதோ அவர் பாளையத்திற்குள் வந்துவிட்டார், வாருங்கள் நாம் சிதறி ஓடிப்போவோம் என்று எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை கையில் எடுத்தார்களோ, இந்த இரண்டு வசனங்கள் பாருங்கள், எப்போதுமே மக்களிடையில் வாசம் செய்கின்ற மிகப்பெரிய வல்லமையுள்ள கடவுளாகிய வான்படைகளின் ஆண்டவராகிய இறைவன் நமக்கு இருக்கிறார். ஆக ஆண்டவருடைய வலிமையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதை நாம் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது இறைவசனங்கள் ஒன்று, இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய செயல்கள் அனைத்தையுமே நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற போது அது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் அமைகிறது என்பதை நாம் நன்கு உணர்ந்து கொள்வோம். குறிப்பாக இந்த பதினைந்தாவது வசனத்தில் பாருங்கள், யாக்கோபு யோசேப்பு என்போரின் புதல்வரான உம் மக்களை நீர் உமது புயத்தால் மீட்டு கொண்டீர். ஆண்டவர் எப்போதுமே தமது வலிமைமிகு கரத்தால் ஒவ்வொரு மக்களையும் பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆக அவருடைய கரத்தால், அவருடைய வலிமைமிகு வல்லமையினால் நம்மை மீட்டு கொண்டார் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து பார்க்க வேண்டும், அதை தியானம் செய்ய வேண்டும். திருப்பாடல் அறுபத்தி மூன்று இறைவசனங்கள் ஆறு ஏழை நாம் வாசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் அவருடைய உடன்படிக்கையை நாம் நினைவு கூர்ந்து அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிற போது கடவுளுடைய ஆசீர்வாதம் என்றுமே நம் மீது தங்கியிருக்கும். இருபதாவது வசனம் பாருங்கள், மோசே ஆரோன் ஆகியோரை கொண்டு உம்முடைய மக்களை மந்தையென வழிநடத்தி செல்கின்றீர். ஆக ஒண்ணுமே அறியாத சாதாரண ஒரு மனிதர்கள் மோயிசன் ஆரோனை கொண்டு மக்களை வழிநடத்திய அந்த வல்லமையுள்ள தெய்வம் இன்றைய நாளில் நம்மையும் வழி நடத்துவார் என்கின்ற அதே நம்பிக்கையோடு இந்த திருப்பாடலை நாம் வாசிப்போம். அன்பு மக்களே, இந்த நேரத்தில் நாம் துன்பமாய் இருக்கிறோமா? எதை குறித்து, எந்த காரியத்தை குறித்து நாம் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம்? இதோ நம் கடவுளாகி ஆண்டவர் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் சொல்லுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இதோ ஆண்டவருடைய திரு இருதயத்தில் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். இந்த திருப்பாடல் எழுபத்தி ஏழை முழுவதுமாக வாசித்து நாம் தியானித்து பார்ப்போம். ஆண்டவரே, உம்முடைய செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன். கடந்த நாட்களில் காப்பாற்றிய அதே தேவன் இப்போது வருகின்ற நாட்களிலும் இப்பொழுதும் இந்த துன்பத்திலிருந்து ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்துக் கொள்வார் என்று நாம் நம்புவோம், விசுவசிப்போம். நாம் நம்பியபடியே மிகுந்த ஆசீர்வாதம் இதுவும் கடந்து போகும் என்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், நம்பிக்கை நமக்குள் எழும். ஜெபிப்போமா? எங்களை நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இதோ ஆரோன் மோசே எல்லாவற்றையும் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை நீர் வழி நடத்தினீரே. இதோ உங்க ஆசீர்வாதத்தினால், உங்க இறை வார்த்தையினால், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்த வேண்டும் என நாங்கள் மன்றாடுகிறோம். துன்பமான நேரத்தில் ஆறுதல் தருகின்ற இந்த திருப்பாடல் எழுபத்தி ஏழின் வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே நல்ல நம்பிக்கையாக இருந்து, நல்ல பாறையாக இருந்து, கேடயமாக இருந்து எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமா? இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற ஒவ்வொரு மக்களும் மிகுந்த ஆசீர்வாதத்தோடு வாழ எங்களுக்கு வரம் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.